என் மேல பழி போட்டவங்க, என்ன மோசமானவன்னு பேசுறவங்க எல்லாம் எதுவா இருந்தாலும் அங்க அங்க வந்து பேசிக்கங்க. நான் வரேன்.
அத்தை, இப்படி சாப்பிடாம கொலை பட்டினியா எத்தனை நாளைக்கு இருப்பீங்க? நான் சமைச்சு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க அத்தை. அத்தை, நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, யார் வாழ்க்கையும் கெடுக்கல. நிச்சயமா கூடி சீக்கிரமே அவர் வெளியே வந்துருவாரு. கடவுள் நம்மளை அப்படி கைவிட்டுற மாட்டாரு. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நீங்க வந்து கொஞ்சம் சாப்பிடுங்க அத்தை.
ஏய், கொஞ்சமாவது அறிவு இருக்காடி உனக்கு? ஒரு பக்கம் பெத்த புள்ளைய போலீஸ் புடிச்சிட்டு போய் லாக்கப்ல வச்சிருக்கு, இன்னொரு பக்கம் ஆசாசியா இந்த வீட்டுல வச்சு காப்பாத்தலான்னு கூட்டிட்டு வந்த தேவி லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போயிட்டா. நானே வயிறு எரிஞ்சு போய் உட்காந்துருக்கேன். அந்த கவலை கொஞ்சம் கூட இல்லாம சாப்பிடவான்னு கூப்பிடுற? திங்கறதான் வாழ்க்கையா? உன் புருஷனை பத்தின கவலை கொஞ்சம் கூட இல்ல உனக்கு?
எனக்கும் இருக்கு அத்தை. ஆனா உங்க வயசு, உங்க உடம்பு இருக்கிற நிலைமையில நீங்க பட்னியா கிடந்தா உங்க உடம்புக்கு ஆகாது. அதனால தான் கூப்பிடுறேன்.
வாயை மூடிட்டு உன் வேலையை போய் பார்ப்போ.
ஏய் விசாலம், கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? எல்லா தப்பையும் நீ பண்ணிட்டு அந்த பொண்ணு மேல எரிஞ்சு விழுற.
நான் என்னங்க தப்பு செஞ்சேன்? மறுபடியும் மறுபடியும் என் மேல பழிய போட்டு பேசுனீங்க, எனக்கு கெட்ட கோவம் வரும், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆமா, உன் கோவம் என்ன எதுவுமே பண்ணாது. இதுக்கு மேல பேசினா உனக்கு மரியாதை கெட்டு போயிடும்.
மாமா, என்னால உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வேண்டாம். அவங்க சாப்பிடாம இருக்கிறது என் மனசுக்கு கேட்காம தான் ரொம்ப வற்புறுத்தினேன். என்னை மன்னிச்சிருங்க.
ஏம்மா, அவ குணம் உனக்கு தெரியும்ல, சுயநலக்காரி. தான் நினைச்சதை சாதிக்கணும்னு நினைப்பாளே தவிர அதனால அடுத்தவங்க எந்த அளவுக்கு வேதனைப்படுவாங்க, எந்த அளவுக்கு கவலைப்படுவாங்க, அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க, அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாதுமா அவளுக்கு.
அவ சாப்பிட்டா என்ன, தின்னாம செத்தா என்ன? உன் வேலையை பாரு போ.
என்னது, நான் பட்னி கிடந்து சாகணுமா? நான் சாகிற அளவுக்கு என்னங்க தப்பு பண்ணேன்?
பின்ன என்னடி, எல்லாம் உன் வேணையால வந்துச்சு. தேவி எங்க அண்ணி வீட்டில் சந்தோஷமா இருந்திருப்பா. கிருஷ்ணா அவங்க அப்பா கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி அவளை நல்ல இடத்துல கட்டி கொடுத்து வாழ வச்சு அழகு பார்த்துருப்பான். எல்லாத்தையும் கெடுத்துட்டு அவளை வலுக்கட்டாயமாக எடுத்துட்டு வந்தா இங்கே இருப்பாளாவா? அதான் லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டா. நான் சரஸ்வதிக்கு பண்ண துரோகம் தான் எங்கள் அண்ணனை என்கிட்ட இருந்து பிரிச்சுது. தேன் கூடு மாதிரி கூட்டு குடும்பமாக இருந்த நம்மளை செதச்சி சின்னாபனமாக்கி ஆளுக்கு ஒரு திசையில எதிரிகளமாக நிற்க வச்சிருச்சு. தேவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் செஞ்சு என் பாவத்துக்கு பரிகாரம் தேடிக்க நினச்சேன். எல்லாத்தையும் கெடுத்துட்டியடி பாவி. இப்போ அவள் எங்கே போனாலும் என்ன ஆனாலும் தெரியலையே. ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, பொழைச்சுக்குன்னு விட்டுடலாம். பொம்பளை புள்ளடி என்ன ஆனாலும்னே தெரியலையே. அண்ணன், நடக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. எனக்கு எதுக்குன்னா இந்த சித்திரவதை? நான் உங்களுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றணும்னு தானே தேவியை பற்றி ரகசியத்தை எத்தனை நாளும் நான் மறைச்சி வச்சேன். இப்போ ஊரறி அவ என் பொண்ணுன்னு தெரிஞ்ச பிற்பாடும் அந்த குழந்தைய வாழ வைக்க என்னால் முடியல. என்ன நீங்கள் பொத்தி பொத்தி வச்சு காப்பாற்றி வளர்த்த குழந்தைய கோழத்தனமாக நான் தொலைச்சிட்டு நிற்கிறேன் அண்ணன். பாவின்னு பாவி பாவி.
மாமா.
ஏண்டி மாலதி, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் இந்த வஞ்சிர மீன் வாங்கி கொடுத்தேன்ல, அதை அப்படியே தலை தலைன்னு குழம்பு வை. நான் இந்த கோட்டை அடிச்சுட்டு ஒரு ஃபுல் மீல்ஸ் கட்டிட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டேன்னா இன்னையிலேருந்து சரக்கு அடிக்கிறதே விட்டுறேன்.
அட போயா. ஆமா, இந்த டைலாக நூறு தடவை நான் கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போச்சு. பேசாம குடிச்சு தொலை, வெறுப்பேத்தாத.
எந்திரா பரதேசி பரதேசி,
ஐயோ ஐயோ தம்பி, ஐயோ தம்பி, ஏன் அடிக்கிறீங்க தம்பி?
பொய்யா சொல்றேன், சொல்லுவேன்.
விடுங்க அவரை.
டேய்
ஐயோ ஐயோ தம்பி, சொன்னா கேளுங்க.
டேய், அடிக்கத உன்னை வெட்டி கொன்னு போட்டுருவேன்டா.
ஐயோ ஐயோ தம்பி, அடிக்காதீங்க,
மாத்திய பேசுற.
விடுங்க அவரை. ஏன் அடிக்கிறீங்க?
ஏய், நான் யாரும் தெரியல, ஏற்கனவே வந்தேன்ல, முகுந்த முகுந்தோட தம்பி தானே நான்.
இல்லப்பா தம்பி, தெரியும்பா.
ஏண்டா ஏண்டா மாத்தி பேசுன?
ஏற்கனவே இங்க வந்திருக்க என் புருஷனை எதுக்கு அடிக்கிறப்பா?
டேய்,
ஆ ஐயோ
எதுக்கு அடிக்கிறனா? இவன் என்ன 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 வேலை பண்ணிருக்கான் தெரியுமா? டேய், அன்னைக்கு என் பொண்டாட்டி வந்து கேட்டப்ப என்னடா சொன்ன? என்னடா சொன்ன? என்ன என்ன சொன்ன?
ஐயோ ஐயோ அடிக்காதீங்க.
நீங்க சொல்ற மாதிரி சொல்ற, மாத்தி சொல்ல மாட்டேன்னு சொன்னல. இவன் என்ன வேலை பண்ண தெரியுமா?
ஆமா தம்பி. ஐயோ என்ன தம்பி பண்றாரு சொல்லுங்க.
இவன் என்ன வேலை பண்ண தெரியுமா?
ஐயோ தம்பி அடிக்காதீங்க.
என்ன லஞ்சம் வாங்கினாரா? என்ன லஞ்சம் வாங்கினாரா சொல்றா?
ஐயோ சொல்லுங்க தம்பி.
பொய் தானடா சொன்ன.
இந்த அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத.
டேய்,
நான் இந்த ஏரியாவோட பெரிய ஆள் தெரியுமா?
அடி தொட்ட பக்கத்த பிஞ்சிரும் நாயே.
ஐயோ தம்பி தம்பி வேண்டாப்பா வேண்டாப்பா, சொன்னா கேளுப்பா.
ஏய், ஒரு இவனடா நீ? எவனா நினைக்கிறடா?
ஐயோ தம்பி வேண்டாப்பா, அடிக்காதப்பா தம்பி, தயவு செஞ்சு அடிக்காதப்பா, சொன்னா கேளுப்பா.
ஏண்டா ஏண்டா போய் சொல்றா? ஏண்டா போய் சொன்ன? சொல்றா.
குடிகாரன் பேச்ச நம்ப கூடாதுன்னு சொல்வாங்க, நான் தான் மோசம் போயிட்டேன். ஏன் ஏன் கோர்ட்ல போய் போய் சொன்னேன்?
உனக்கு எதுவும் தெரியாது, போடிங்கிறது.
என்னடா பரதேசி. டேய், போடா. பொய் பொய் பேசுற. ஏண்டா போய் பேசுற? சொல்றா சொல்றா சொல்றா.
தம்பி தம்பி வேண்டாம் தம்பி,
ஏய், சொல்றா சொல்றா.
குடிகாரங்க அடிக்கிற அடியில செத்துற போறாரு.
சார் அடிக்காதீங்க சார், எனக்கு பணம் கொடுத்து கோர்ட்ல சொல்ல சொன்னாங்க சார், அதனாலதான் சார் சொன்னேன்.
பணம் கொடுத்து பொய் சொல்ல சொன்னா யாரா சொன்னது?
அவர் யாரு என்னெல்லாம் தெரியாது சார்.
ஏய், யாரா யாரா யார் யார் சொன்னது?
சார் சார் விட்டுருங்க சார். சார் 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 சொல்றேன் சார். சார் சார் சொல்றேன்.
யாரா சொன்னது? ஏய்
அவர் பேரு சத்யான்னு சொன்னாரு சார். கார்ல வந்தாரு, கை நிறைய பணம் கொடுத்தாரு சார். பணத்துக்கு ஆசைப்பட்டு அவர் சொன்ன மாதிரி சொல்லிட்டேன் சார்.
அட பாவி.
நாய நாய நாய, பணம் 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 கொடுத்தா, ஏய் பணம் கொடுத்தா உன்னோட உயர் அதிகாரி பத்தி பொய் சொல்லிடா சொல்லிடா சொல்லிடா.
சார்
டேய்,
சார் மூத்த சாரை மாட்டி விடுங்கிற எண்ணெல்லாம் எனக்கு இல்லை சார். என்ன அடிச்சவன பழி வாங்கணும் அந்த எண்ணத்துல தான் அப்படி சொன்னேன் சார். நான் ஒண்ணு சொல்ல போய் நடுவுல உங்க அண்ணன் வந்து மாட்டிக்கிட்டாரு. அதுக்கு நான் என்ன சார் பண்றது? தீர்ப்பு கொடுத்த ஜட்ஜை போய் கேளுங்க.
நக்கல் நக்கலா பேசுறியா?
தம்பி தம்பி வேண்டாம் தம்பி.
ஏண்டா எது நான் போய் ஜட்ஜ கேட்கணுமா உன்ன?
தம்பி தம்பி விட்டுருங்க தம்பி, அடிக்காதீங்க தம்பி, ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு.
நீங்க நீங்க போங்க போங்க.
ஆமா என்ன விட்டுருங்க. குடிச்சு குடிச்சு போல்ட் நட்லாம் கலண்டு போயிருக்கு. அப்புறம் நாளைக்கு பிரச்சனை ஆயிரும்.
ஐயோ தம்பி சொன்னா கேளுங்க தம்பி.
அப்படியே உன் கையை உடைச்சு தனியா எடுத்துற.
தம்பி அடிக்காதீங்க
ஏய் டேய், உன்னை இப்ப நேரா கோர்ட்டு கூட்டு போறேன். அங்க வந்து நான் பொய் சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்கணும்.
கேக்குறேன் சார், கேக்குறேன் சார், கேக்குறேன் சார்.
கேப்பியா? மாத்தி மாத்தி பேச மாட்டேன்.
சொல்றேன் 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 சார்.
பேசுற பேசுற.
ஆமா ஆமா கேக்குறேன்
போடா
தம்பி. தம்பி அவர் அடிக்காதீங்க தம்பி.
கேக்குறேன்.
போடா.
ஐயோ சொன்னா கேளுங்க தம்பி.
மாணிக்கம், விஷ்ணு உங்க ஆபீஸ்க்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு உங்களை அடிச்சதுக்கான ஆதாரம் இருக்கு. போதுமான சாட்சிகளையும் விசாரிச்சாச்சு. ஆனா உங்க சப் ரெஜிஸ்ட்ரார் முகுந்தன் லஞ்சம் வாங்கினதா நீங்க சொன்னீங்க. அதுக்கான ஆதாரம் எதுவும் இல்ல. அந்த குற்றமும் நிரூபிக்கப்படவில்லை. நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஐயா, முதல்ல என்ன மன்னிக்கணும். விஷ்ணு சார், மீனாட்சி அம்மா, இவங்களுக்கு நிலத்தை விற்க ரெடியா இருந்த பொன்னம்மா, மூணு பேரும் எங்க ஆபீஸுக்கு வந்தது உண்மை. அங்க முகுந்தன் சாருக்கும் மீனாட்சி அம்மாவுக்கும் தகராறு நடந்ததும் உண்மை. அந்த தகராறை விலக்கி விட போய் நான் அந்த அம்மா கையை பிடிச்சி இழுக்கும் போது தான் விஷ்ணு சார் என்னை அடிச்சாரு. இது கோவத்தில் நடந்த விஷயம் தானே தவிர விஷ்ணு சார் என்னை திட்டம் போட்டு அடிக்கல. விஷ்ணு சாருக்கும் எனக்கும் எந்த முன்விரோதமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தது கூட இல்லைங்கய்யா. அவர் ஏதோ கோவத்துல என்னை அடிச்சிட்டாரு. அவரை மன்னிச்சு விட்டுருங்க ஐயா. நான் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேங்க ஐயா. நான் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேங்க ஐயா.
மிஸ்டர் விஷ்ணு, நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சார், மாணிக்க இப்ப சொல்றதுதான் சார் உண்மை. ஆக்சுவலா அன்னைக்கு அவர் என் அம்மாவுடைய கையை பிடிச்சி இழுத்து வெளியில தள்ளுறத பார்த்த உடனே எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு சார். எனக்கு என்ன பண்றதே தெரியல. ஒரு வேகத்துல தான் நான் அவர் போட்டு அடிச்சேன். பதிலுக்கு அவர் என்ன போட்டு அடிச்சாரு. பட் சத்தியமா சொல்றேன் சார், அது இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் ஆகி கோர்ட் வரைக்கும் வரும்னா நான் கற்பனை பண்ணி கூட பார்க்கல. பட் என்ன இருந்தாலும் பப்ளிக் பிளேஸ்ல, அதுவும் ஒரு படிச்சு பொறுப்பான உத்தியோகத்துல இருக்கிறேன்னா அநாகரிகமா நடந்துகிட்டது கண்டிப்பா தப்பு தான். அந்த தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
மாணிக்கம், மிஸ்டர் முகுந்தன் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கினதா சொன்னீங்க.
ஐயா அது பொய்யுங்க ஐயா. எனக்கு குடிக்கிற பழக்கம் இருக்கு. ஆபீஸ்ல கூட நான் போதையில தான் இருப்பேன். என்னை வார்ன் பண்ணி ரெண்டு தடவை மெமோ கூட கொடுத்தாங்க ஐயா. நான் குடிக்கிறது மூந்த சாருக்கு பிடிக்காது. எப்பவுமே என்னை திட்டி எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாருங்க ஐயா. அந்த கோவத்துல தான் முகுந்தன் சார் லஞ்சம் வாங்கினாரு நான் பொய் சொல்லிட்டேங்க ஐயா. என்னை மன்னிச்சிருங்க ஐயா.
விஷ்ணு, மாணிக்கம் இருவரையும் விசாரித்ததில் உணர்ச்சிமயமான சூழ்நிலையில் இருவரும் புத்தி தடுமாறி கைகலப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என தெரிகிறது. இந்த சம்பவம் முன்கோபத்தால் தான் நடந்திருக்கிறது எனவும் உறுதியாகிறது. பியூன் மாணிக்கம் தான் செய்த தவறை ஒப்புக்கொண்டு இந்த வழக்கை வாபஸ் பெறுவதாக கூறுகிறார். பாதிக்கப்பட்டவரை வழக்கை வாபஸ் வாங்குவதால் இந்த வழக்கை இந்த நீதிமன்றம் தள்ளுபடி செய்கிறது. இந்த வழக்கில் சப் ரிஜிஸ்ட்ரார் முகுந்தன் தன்னிடம் ஒரு லட்சம் வாங்கினார் என பொய்யான குற்றச்சாட்டை சொன்ன மீனாட்சியையும் பியூன் மாணிக்கத்தையும் இந்த கோர்ட் வன்மையாக கண்டிக்கிறது.
இதுபோல் பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடித்தால் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்பதையும் இந்த கோர்ட் எச்சரிக்கை செய்கிறது. ஆகவே இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் இந்த வழக்கிலிருந்து உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது. The court is adjourned.
Vishnu, அப்பா கடைசியில் நல்லபடியாக வெளியே வந்துட்டீங்க. எப்
என்ன வழி மறிச்சு நிக்கிற? தள்ளு.
இல்லைம்மா விஷ்ணு சார், நான் தான் அந்த பியூன் மாணிக்கத்தை போட்டு.
ஏய், நீ எதுவும் பேச வேண்டாம். என் புள்ள வெளியே வந்துட்டான். உன் அம்மாவும் பொண்டாட்டியும் என்ன பேச்சு பேசுனாங்க. காலையில கூட வீடு தேடி வந்தனே, என்ன வாசல்லையே நிக்க வச்சு அவமானப்படுத்தி அனுப்புனீங்கல்ல. அன்னைக்கு சாவு வீட்டுல என் சம்பந்தி முகத்தையாவது பார்க்க விட்டீங்களா நீங்க? அங்கேயும் என்ன அவமானப்படுத்தி தான் அனுப்பிச்சீங்க.
அம்மா இல்லைம்மா, அது
நானும் என் புள்ளை எதையும் மறக்கவும் மாட்டோம், உங்க குடும்பத்தை மன்னிக்கவும் மாட்டோம். எனக்கு முன்னால நீ, உன் அண்ணன் முகுந்த எல்லாம் வெறும் தூசு. என்னையும் அவமானப்படுத்தி கால்ல போட்டு மிதிக்கிறீங்க. இதுக்கு மேல உன் மச்சினிச்சி சுதா எப்படி வாழ போறா, அவ கதி என்ன ஆக போகுதுன்னு பொறுத்து இருந்து பாரு.
அம்மா என்னம்மா?
டேய் விஷ்ணு, வாடா போலாம், வாடா.
அம்மா
மாமா, என்னாச்சு மாமா? என்ன மாமா? மாமா,
விஷ்ணு எங்க?
ஆ அது
கோர்ட்ல என்ன நடந்தது?
கோர்ட்டில் நான்
விஷ்ணுவை விடுதலை பண்ணிட்டாங்களா இல்ல தண்டனை கொடுத்துட்டாங்களா?
இல்லை இல்லை அந்த பியூனு கேஸை வாபஸ் வாங்கிட்டாப்புல, விஷ்ணுவை வெளியே விட்டுட்டாங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, மீனாட்சி அம்மாவை சமாதானப்படுத்தி சுதாவை விஷ்ணுவோட சேர்த்து வைக்கிற வழியை பார்க்க வேண்டியதான்.
அவங்க அவ்வளோ ஈஸியா சமாதானமாவாங்களா? அவங்க தான் என் மேல ரொம்ப கோவமா இருக்காங்களே.
இருக்கட்டுமே சுதா, நான் உன் வாழ்க்கையில எதுக்கும் தலையிடவே இல்ல. அந்த அம்மா கோவத்தை எங்கிட்ட காட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
என்ன பிரச்சனை நீங்க இன்னும் எனக்கு முழுசா சொல்லவே இல்லை.
என்ன சொல்கிறது, அதான் சொன்னேனே, கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க, விஷ்ணு வெளியே வந்துட்டார். சுதாவோட வாழ்க்கை நல்லா இருக்குன்றதுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு போராடி விஷ்ணுவை வெளியே கொண்டாடணும்னு நினச்சோம். நம்ம நினச்சபடி அவர் வெளியே வந்துட்டார். ஆனால் என்ன, நான் பட்ட கஷ்டம்தான் வீணாக போயிடுச்சு. விஷ்ணு வெளியே வந்த உடனே என் முகத்தை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசலை. மீனாட்சி அம்மாவும் மனசு நோக்கிறபடி என்னை கண்ணாபின்னான்னு பேசி கையோட விஷ்ணு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
அதுக்கு விஷ்ணு என்ன சொன்னாரு?
அவர் ஒன்றும் சொல்லலை, அவர் அம்மா கூட போயிட்டார்.